ஆண்டவன் பிச்சி, சக்கரையம்மா போன்றோர் சென்னையில் வாழ்ந்தார்கள் என்றால் மிக உயர்வான ஆன்மீகத்தில் பேரெல்லைகளை தொட்ட பெண்மணிகள் வடக்கே வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்களில் ஒருவர் ஆனந்தமயி. அவருக்கு திருமணமான போது சராசரி பெண் என்று அவருடைய கணவர் போலோநாத் அவரை நினைத்திருந்தார். ஆனால் திடீரென்று அவருடைய உடல் நீளமாக ஆகிவிடும். சட்டார் என்று சில நேரங்களில் அவருடைய உடல் மிக குறுகி இருக்கும். அவர் விசித்திரமாக கைகால்களை முறுக்கிக் கொண்டு படுத்திருப்பார். அப்போது அவருக்கு ஏன் இப்படியெல்லாம் நிகழ்கிறது என்று தெரியவில்லை. ஒரு நாள் ஒரு இளைஞன் குடிப்பதற்கு தாகமாக இருக்கிறது, தண்ணீர் வேண்டும் என்று கேட்டான். இந்த ஆனந்தமயி தேவி அவனுக்கு ஒரு குவளையில் தண்ணீர் கொண்டு போய் கொடுத்தார். அந்த தண்ணீரை குடித்துக்கொண்டே நிமிர்ந்து அவருடைய முகத்தை பார்த்து அவன் ஆச்சரியத்தில் ஆழ்ந்தான். அவள் கணவரை அழைத்து சொன்னான், இவள் தெய்வீக பெண்மணி, கடவுளின் அவதாரம் என்று தோன்றுகிறது. ஆயிரக்கணக்கான துன்பங்களோடும் துயரங்களோடும் தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என்றெல்லாம் மனத்தில் எண்ணியிருந்த நான் இவரது திருமுகத்தை தரிசித்த மறுகணத்தில் சாந்தி அடைய பெற்றேன் என்று சொன்னதும் தான் கணவருக்கு தன் மனைவியின் பெருமை புரிந்தது. பிறகு மனைவியினுடைய ஆன்மீக சாதனைகளுக்கு கணவரும் உதவினார். ஒரு யோகியின் சுயசரிதை என்கிற மிக முக்கியமான ஆன்மீக நூலை எழுதிய பரமஹம்ச யோகானந்தர் ஆனந்தமயி தேவி பற்றி கேள்விப்பட்டார். ஒரு நாள் ஜீப்பில் அவருடைய வீடு தேடி போனார். ஆனந்தமயி மேடையில் அமர்ந்திருந்தார். பஜன் நடந்து கொண்டிருந்தது. அடியவர்கள் அமர்ந்திருந்தார்கள். யோகானந்தரை அருகே அமர வைத்துக் கொண்டார் ஆனந்தமயி தேவி. பரமஹம்ச யோகானந்தர் கேட்டார், தாயே, திருமணமான பிறகுதான் உயர்ந்த ஆன்மீக எல்லைகளை நீ அடைந்தாய் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். உன் கணவர் எங்கே என்று கேட்டார். சிரித்தவாறே ஆனந்தமயி தேவி சுட்டி காட்டினார். அதோ முதல் வரிசையில் நடுவே அமர்ந்திருக்கிறாரே போலோநாத், அவர்தான் என்னுடைய பூர்வாசிரமத்தில் கணவர், இப்போது என் சீடர் என்று சொன்னார். கணவர் மனைவியின் சீடராக ஆகி மனைவியை குருவாக கொண்ட வரலாறும் நம் ஆன்மீகத்தில் இருக்கிறது. நீங்கள் யோசித்து பாருங்கள், இன்றளவும் எனக்கு தெரிந்து நம்முடைய ஆன்மீகத்தை தொடர்ந்து வழிநடத்தி கொண்டிருப்பவர்கள் மனைவி பெருமக்கள் தானே தவிர கணவர்கள் அல்ல. ஆச்சார அனுஷ்டானங்களை மேற்கொண்டு ஒவ்வொரு பண்டிகையையும் கொண்டாடி எல்லா வகையிலும் ஆன்மீக நெறியில் தங்களுடைய குழந்தைகளை வளர்க்கிற பெரிய பொறுப்பை தாய்மார்களும் சகோதரிகளும் தான் மேற்கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் அறிகிறோம். இது நடப்பியல். இன்று வரையில் ஒரு பெண் குடித்ததால் குடும்பம் கெட்டு போனதாக வரலாறு கிடையாது. ஆண் குடித்துதான் குடும்பம் கெட்டு போகிறது. பெண்கள் சரியான நெறியில் தான், சரியான பாதையில் தான் போகிறார்கள். இந்த ஆனந்தமயி தேவி வாழ்ந்து கொண்டிருந்த காலத்திலேயே அவருடைய பெருமை உணரப்பட்டது. உலக புகழ்பெற்ற ஒரு பெண்மணி ஆனந்தமயி தேவியிடம் வந்து ஒரு ருத்ராட்ச மாலை கொடுங்கள் என்று வாங்கி கழுத்தில் போட்டுக் கொண்டார். அந்த பெண்மணி நம்முடைய பாரத பிரதமர் இந்திரா காந்தி. ஆனந்தமயி வாழ்ந்த போதே அவருக்கு கோயில் கட்டினார்கள். ஆனந்தமயிக்கு அதெல்லாம் ஆர்வம் இல்லை. தனக்கு கோயில் கட்டப்படுவதை கேட்டு அங்கே போய் சற்று நேரம் அமர்ந்தார். என்ன நினைத்துக் கொண்டாரோ எழுந்து சென்று விட்டார். அவர் எங்கிருக்கிறார் என்றே தெரியவில்லை. ஒரு பத்திரிகை நிருபர் மிகுந்த ஆராய்ச்சியின் பேரில் அவர் எங்கிருக்கிறார் என்று அறிந்து அங்கு போய் அவரை பார்த்தால் அங்கு ஒரு பாழும் மண்டபத்தில் அவர் தியானத்தில் ஆழ்ந்திருக்கிறார். அவரை சுற்றி ஏராளமான அடியவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். அந்த காலத்தில் செல்போன் எல்லாம் கிடையாது. எப்படி இத்தனை அடியவர்களுக்கும் ஆனந்தமயி தேவி இங்கு வந்து அமர்ந்திருக்கிறார் என்று தெரிந்து இங்கே வந்தார்கள் என்று அந்த நிருபருக்கு ஆச்சரியம். ஆனந்தமயி தியானம் கலைந்த பிறகு அந்த நிருபர் கேட்டார், தேவி, நீங்கள் இத்தனை பேருக்கு நீங்கள் இங்கிருக்கிறீர்கள் என்ற செய்தி எப்படி சொன்னீர்கள் என்று கேட்டார். அதற்கு ஆனந்தமயி தேவி சொன்னார், செய்தி ஏன் சொல்ல வேண்டும்? நான் நடக்கிற போது என்னுடைய கையும் கால்களும் கூடத்தானே வருகின்றன. இவர்களெல்லாம் என்னுடைய உடலின் இன்னொரு பாகம் மாதிரி தானே, மனித குலமே ஒரு உடம்பு மாதிரி தானே. என்மேல் அன்பு செலுத்துபவர்களுக்கு நான் எங்கே செல்கிறேன் என்று தானாகவே தெரிகிறது என்று அவர் பதில் சொன்னார். அப்படிப்பட்ட உயர்ந்த தரத்து பெண்மணிகள், தி ஜானகிராமன் போன்றோர் பெரிதும் மதித்த கன்னியாகுமரியில் வாழ்ந்த ஆயி போன்ற பெண்மணிகள் என்று எத்தனையோ பெருமக்கள் நம்முடைய ஆன்மீக வரலாற்றில் நிலையான இடம் பெற்றிருக்கிறார்கள். இதனால் எல்லாம் என்ன தெரிகிறது? ஆணுக்கு பெண் ஆன்மீகத்தை பொறுத்த அளவில் சமம்தான். அந்த காலத்திலேயே ராமாயணத்தில் மைத்திரையை போன்ற உயர்நிலை துறவினிகளை பற்றிய செய்திகள் வந்திருக்கின்றன. நம்முடைய மதம் எந்த காலத்திலும் பெண்ணை இழிவாக நினைக்கவில்லை, நடத்தவில்லை. அதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த ஆண்கள் ஏதோ பெண்களுடைய முன்னேற்றத்திற்காக பாடுபடுவது மாதிரியும் பெண்களையெல்லாம் முன்னேற்ற வேண்டியது ஆண்களுடைய பொறுப்பு என்பது மாதிரியும் அல்ல. உண்மையான நிலவரம் என்றால் பெண்களெல்லாம் தன்னிறைவுடையவர்களாக, கர்வமற்றவர்களாக, அடக்கமானவர்களாக, உயர்ந்த ஆன்மீக நெறியில் தொடர்ந்து வாழ்பவர்களாகத்தான் இருக்கிறார்கள். ஆண்கள் தான் ஆன்மீகத்தை பொறுத்தவரை பெண்களிடம் கற்றுக்கொள்ள வேண்டியது இருக்கிறது. இது ஏதோ பட்டிமன்ற விவாதம் போல் ஆக்கி இங்கு வந்து பேசுவதால் அப்படி சொல்கிறேன் என்று நினைக்க வேண்டாம். இது ஒரு உண்மை. இந்த உண்மையை நாம் உணர வேண்டும். தாய்மார்கள் இன்றைய நாகரிக உலகத்தில் தங்களுடைய குழந்தைகள் வழிதவறி போகாமல் அவர்களை நெறிப்படுத்த வேண்டிய பெரும் பொறுப்பு தங்களுக்கு இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும்.
ஒரு புற விஷயங்கள் தான் அக விஷயங்களை தீர்மானிக்கின்றன. மனம் என்பது புறத்தின் காரணமாகத்தான் பாதிக்கப்படுகிறது. புறத்தை நாம் ஒழுங்காக வைத்துக் கொண்டாலே மனம் தானாகவே ஒழுங்காகிவிடும். பாண்டிச்சேரி அன்னை சொல்கிறார், இந்த நாற்காலிகளை எல்லாம் வரிசை வரிசையாக போட்டிருக்கிறோம். இப்படி வரிசை வரிசையாக நாற்காலிகளை பிரித்து போடுகிற போதே நம் மனத்திலும் ஒரு ஒழுக்கம், ஒரு வரிசை அமைப்பு, ஒரு சீரான சிந்தனை வந்துவிடும். அவற்றையெல்லாம் கலைத்து போட்டால் மனமும் கலைந்துவிடும். எனவே வீட்டிற்கு வருகிற குழந்தைகளுக்கு என்னென்ன விஷயங்களை அவர்கள் அனுசரிக்க வேண்டும் என்பதை தாய்மார்கள் சொல்லித்தர வேண்டும். புதுச்சேரி அன்னை ஆன்மீகத்தில் ஸ்ரீ அரவிந்தருக்கு இணையாக வளர்ந்து இன்னொரு தெய்வ சக்தியாக மாறிய அன்னை. அன்னை சொல்கிறார், இந்தியாவுடைய பாரத தேசத்தினுடைய பெருமையை பற்றி புகழ்பெற்ற கவிதை போன்ற ஒரு ஆங்கில வாக்கியம், France is my country by birth, India is my country by choice. France என்னுடைய தாய்நாடு, ஆனால் பாரத தேசத்தை என்னுடைய தாய்நாடாக நான் தேர்வு செய்து கொண்டிருக்கிறேன் என்று எழுதுகிறார். அதிர்ஷ்டவசமாக பாரத தேசம் நம்முடைய தாய்நாடாகவே இருக்கிறது. இந்த தாய்நாட்டில் பல விஷயங்கள் இயல்பாகவே பின்பற்றப்படுகின்றன. ஸ்ரீ அன்னையை ஒரு அலுவலகத்திற்கு விஜயம் செய்ய வேண்டும் என்று அழைத்தார்கள். அன்னைக்கு போலி பந்தாக்கள் கிடையாது. அவர் தன்னுடைய நாட்குறிப்பை புரட்டி பார்த்தார். தொலைபேசியில் சொன்னார், நாளையிலிருந்து நான் பரபரப்பான பல அலுவல்களில் இருக்கிறேன், இன்று இப்போது நான் ஓய்வாகத்தான் இருக்கிறேன், அரை மணியில் வருகிறேன் என்று சொல்லிவிட்டார். அவர்களுக்கு பெரும் பரபரப்பு. ஒரு பெரிய துறவினி, தெய்வம் என்று கொண்டாடப்படுகிற ஒரு பெண்மணி வருகிற போது அதற்குரிய ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் இல்லையா? வாயிலில் கோலம் போட்டு மாவிலை தோரணம் கட்டி பூரண கும்பத்திற்கு ஏற்பாடு செய்து அலுவலகத்தின் அறைகளை எல்லாம் ஒழுங்காக வைக்க வேண்டும் என்று அந்த ஃபைல் கோப்புகளை எல்லாம் எடுத்து அலமாரியில் போட்டு மூடி சீராக செய்தார்கள். அன்னை வந்தார், பூரண கும்ப மரியாதை ஏற்றார், உள்ளே மெல்ல நடந்தார், சற்று நின்றார். இங்கே ஏதோ ஒரு அழுகுரல் எனக்கு கேட்கிறது என்று சொன்னார். அங்கிருந்தவர்களுக்கு ஆச்சரியம், யாரும் அழவில்லையே. இல்லை இல்லை, நான் பார்க்கிறேன் என்று மெல்ல நடந்தார். ஒரு அலமாரியின் உள்ளிருந்துதான் அந்த மெல்லிய அழுகுரல் கேட்கிறது. இந்த அலமாரியை சற்று சாவி போட்டு திறந்து காட்டுங்கள் என்றார். திறந்த போது தடதடவென்று உள்ளே வைத்திருந்த ஃபைல்கள் கோப்புகள் எல்லாம் கீழே சரிந்து விழுந்தன. இவற்றையெல்லாம் ஒழுங்கில்லாமல் அள்ளி வைத்திருக்கிறீர்கள், அதனால் அவைகள் துன்பம் நேர்ந்து அழுகின்றன. இவற்றை ஒழுங்காக அடுக்கி வைத்தால் அதனுடைய அழுகை நின்றுவிடும். இந்த சூட்சும அழுகை குரல் எனக்கு கேட்டது என்று அன்னை சொன்னார். அப்படி அடுக்கி வைத்த போது அன்னை சொன்னார், இப்போது அவற்றின் அழுகை நின்றுவிட்டது. இனி இவற்றை வைத்து நீங்கள் பணி செய்கிற போது நீங்கள் ஒரு மணி நேரத்தில் செய்கிற பணியை அரை மணி நேரத்திலேயே முடித்து விடுகிறீர்கள். காரணம், அவையும் உங்களுக்கு ஒத்துழைக்கும். எல்லா பொருட்களையும் சீராக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று அன்னை சொன்னார்.
நம்முடைய செருப்பு பழுதாகி விடுகிறது, தூக்கி போட்டு விட்டு வேறு செருப்பை வாங்குகிறோம். அன்னை என்ன சொல்கிறார் தெரியுமா? பழுதான செருப்பை ஒரு காகிதத்தில் வைத்து சுற்றி மனத்தில், நீ இவ்வளவு காலம் எனக்கு உழைத்தாய், இனிமேல் உழைக்க முடியாத நிலைக்கு நீ போய்விட்டதால் மிகுந்த வருத்தத்தோடு ஆனால் நன்றியோடு நான் உன்னை குப்பை தொட்டியில் போடுகிறேன் என்று நினைத்து கொண்டு போட்டால் வருகிற செருப்பு கூடுதலாக உழைக்கும் என்கிறார். அன்னை கண்டுபிடித்த உண்மை. அன்னை ஜடப்பொருட்களுக்கும் உயிர் உண்டு என்று கண்டுபிடித்தார். ஆகையினால் தான் நம்முடைய பாட்டி, நம்முடைய தாத்தா முதலியோரெல்லாம் பள்ளியிலிருந்து குழந்தைகள் வருகிற பொழுது செருப்பை ஒழுங்காக கழற்றி வைக்க வேண்டும், பையை அப்படி வீசிவிட்டு போகக்கூடாது, புத்தக பையை உரிய இடத்தில் வைக்க வேண்டும் என்றெல்லாம் வற்புறுத்தினார்கள். இப்போது பெரும்பாலான வீடுகளில் அதையெல்லாம் நாம் விட்டுவிட்டோம். இதையெல்லாம் மறுபடி கொண்டு வர வேண்டிய பொறுப்பெல்லாம் தாய்மார்களிடம் இருக்கிறது. அவர்கள் குழந்தைகளை அப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் சொல்லி வளர்க்க வேண்டும். நாள்தோறும் மாலை நேரத்தில் 6, 6:15க்குள் வீட்டிற்கு வந்து கால் கழுவிக்கொண்டு திருநீர் இட்டுக்கொண்டு பூஜை அறையில் அமர்ந்து சில சோகங்களை சொல்வது என்ற ஒரு வழக்கம் இருந்தது. அந்த நேரத்தில் வருகிற டிவி சீரியல்களை பார்ப்பதற்காக அந்த வழக்கம் ஒழிந்து விட்டது. இப்படி பல்வேறு வழக்கங்கள் மெல்ல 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 நல்ல வழக்கங்கள் நம்மை விட்டு போன பிறகு நம்முடைய மனம் நிம்மதி அடைய வேண்டும், நமக்கு சாந்தி வேண்டும் என்றால் எங்கிருந்து கிட்டும் இல்லையா? அந்த பழைய நல்ல வழக்கங்களை எல்லாம் நாம் திரும்ப கொண்டு வர வேண்டும். நெற்றியில் திருநீறு, நெற்றியில் குங்குமம் போன்றவை இட்டுக் கொள்கிற போது, அதை பார்க்கிற போதே அவர்கள் மேல் நமக்கு ஒரு மரியாதை வருகிறது. ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு இல்லத்தில் பஜனை நிகழ்த்த வேண்டும் என்று கூப்பிட்ட போது அங்கு போனார். 3 நாட்கள் தங்கினார். அந்த பஜனை முடிந்தது. சரி, நான் என் இல்லத்திற்கு செல்கிறேன் என்று வெளியே வந்து பார்த்தார். அவர் அன்று விடைபெற்று அவருடைய இல்லம் திரும்ப போகிறார் என்ற செய்தி மக்களிடையே பரவி இருந்தது. பெரும் கூட்டம் கூடியிருந்தது. அந்த கூட்டத்தை பார்த்தால் இவருக்கு ஆச்சரியமாக இருந்தது. தள்ளி கொண்டு போக முடியவில்லை. ஓடி உள்ளே வந்து விட்டார். அந்த வீட்டின் உரிமையாளரிடம் கேட்டார், என்ன என்ன நடந்தது? ஏராளமான மக்கள் வாசலில் கூடியிருக்கிறார்கள். சுவாமி, உங்களை தரிசிப்பதற்காக கூடியிருக்கிறார்கள். என்னை தரிசிப்பதற்காக, பார்ப்பதற்காகவா? எதற்கு என்னை பார்க்க வேண்டும்? நீங்கள் தெய்வீக பொலிவோடு தென்படுகிறீர்கள். நிறைய பஜனை செய்வதால், தியானம் செய்வதால் உங்கள் முகத்தில் ஒரு அபூர்வமான ஒளி இருக்கிறது. அந்த ஒளியை பார்த்து தரிசிக்க வேண்டும் என்று இத்தனை மக்கள் கூடியிருக்கிறார்கள் என்று சொன்னபோது பரமஹம்சர் தன்னுடைய முகத்தில் அறைந்து கொண்டார். காளி, இந்த ஒளியை எடுத்து விடு என்றார். பிறகு சொன்னார், நான் சொன்னதை அல்லவா கேட்டு வாழ்க்கையை நடத்த வேண்டும், என்னை பார்த்து என்ன ஆகிறது என்று சொன்னார். எனவே துறவியரை பார்த்து ஒன்றும் ஆவதில்லை.
அவர்கள் சொன்ன நெறிகளை நாம் பின்பற்ற வேண்டும். காஞ்சி பரமாச்சாரியாருடைய ஆலயத்திற்கும் அவருடைய விசேஷங்களுக்கும் பட்டுப்புடவை கட்டிக்கொண்டு பெண்கள் போனால் என்ன பிரயோஜனம்? பட்டுப்புடவை வேண்டாம் என்று சொன்னார் அவர். திருமணங்களில் காஞ்சி பரமாச்சாரியார் அருளால் என்று பத்திரிகையில் அச்சிட்டு விட்டு வரதட்சணை வாங்கினால் என்ன பிரயோஜனம்? அவர் வரதட்சணை வாங்கக்கூடாது என்று சொன்னார் இல்லையா? திருவள்ளுவருக்கு 133 அடியில் வள்ளுவர் சிலை வைத்தோம் கன்னியாகுமரியில். வைக்க வேண்டியதுதான், அவரை நாம் நினைவு கொள்ள வேண்டும். திருவள்ளுவருக்கு கோட்டம் கட்டினோம். திருவள்ளுவர் தொடர்பாக பரிசு போட்டிகள் நடத்துகிறோம். அதெல்லாம் செய்ய வேண்டியதுதான். திருவள்ளுவரை நாம் நினைவு கூற வேண்டும். ஆனால் திருவள்ளுவருடைய கள்ளுண்ணாமை திருக்குறளை எழுதிய பேருந்துகள் டாஸ்மாக் கடைகள் இருக்கிற தெருக்களின் வழியாக வருகின்றன இல்லையா? அந்த முரண்பாட்டையும் பார்க்கிறோம். வள்ளுவரை போற்ற வேண்டும், வள்ளுவரை பாராட்ட வேண்டும், வள்ளுவரை பற்றி போட்டிகள் நடத்த வேண்டும். எதற்கு? வள்ளுவரை பின்பற்றுவதற்காக. இவ்வளவு தூரம் திருவள்ளுவரை கொண்டாடியும் கூட லஞ்சம் இன்னும் நாட்டில் ஒழியவில்லையே. இவ்வளவு தூரம் திருவள்ளுவரை போற்றியும் கூட மக்கள் வாங்காததால் மதுக்கடைகள் மூடப்பட்டன என்கிற நிலையை நம்மால் உருவாக்க முடியவில்லையே. அரசாங்கம் மூட வேண்டும் என்றுதானே சொல்லிக் கொண்டிருக்கிறோம். எதற்கு அரசாங்கம் மூட வேண்டும்? அனைவரும் மது வாங்காவிட்டால் தானாக மூடப்போகிறார்கள். அந்த நிலைக்கு நாம் உயரவில்லையே. எனவே இதையெல்லாம் கொண்டு வரக்கூடிய ஒரு பெரிய சக்தி என்பது ஆன்மீகத்திற்குத்தான் இருக்கிறது.